Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்ததாக ஒரு மாயை பிம்பத்தை ஐடி பிரிவு மூலியமாக ஏற்படுத்தி வருவதாக அதிமுக முன்னாள் அமைச்சரான KP Munusamy அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவங்களோட இந்த கருத்தை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஏன்னா உண்மைதான். இன்னைக்கு வந்து பிஜேபிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு வாக்கு எண்ணிக்கையின் போது ஒரு மூணாவது சுற்று நாலாவது சுற்றுலேயே ஒரு சுற்றுல வந்து ஒரே வாக்கு தான் பெற்றிருக்காங்க bjp ஒரு சுற்றுல. அப்படி இருக்கும்போது வந்து ஒரு வாக்கு போயிடுறாங்கன்னா அது எப்படி வளர்ச்சி நிலையில போயிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல. அதனால பிஜேபிங்கிறது இன்னும் வளரலைங்கிறது தான் உண்மையான கருத்து. வளரும் வளராது. காரணம் என்ன, இன்னைக்கு ஸ்கூல் எஜுகேஷன்லேருந்து காலேஜ் எஜுகேஷன் வரைக்கும் பிஜேபியினுடைய தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது என்ன சொல்றது, அவங்க கல்வியில் மாற்றம் செலுத்துறாங்க. இப்போது இன்ஜினியரிங் காலேஜில் இன்ஜினியரிங் படிக்கிறான் பையன், அவனுக்கு சான்ஸ்கிருத்தையும் இன்ஜினியரிங் கொடுக்குறது என்ன ஒரு ரிலேஷன் இருக்குது அதில்? அப்படி கொடுக்கும்போது பசங்க என்ன பண்ணுவாங்க?
New education
new education policy எவ்வளோ விஷயம் இருக்குது. காலேஜ் படிக்கிற பசங்க 4 வருஷம் கோர்ஸ் படிச்சிருக்கான், முடிச்சிருக்கா, கொடுத்துருக்காங்க ஒரு இன்டெகிரேட்டட் கோர்ஸ் மாதிரி. அது 2 இயர்ஸ் படித்தா டிப்ளமோ, 3 இயர்ஸ் படித்தா டிகிரி, 4 இயர்ஸ் படித்தா பிஜி. அப்போ எப்படி எஜுகேஷன் மேலே அவனுக்கு ஒரு ஆர்வம் வரும்? எப்படி அவன் தரமான எஜுகேஷன் படிப்பான்? அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவனுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஸ்காலர்ஷிப்ஸ் கொடுக்கறது கூட வந்து நிறைய தடைகள் இருக்கு அவனுக்கு.
என்ன இதுல வளர்ச்சி இருக்குது தமிழ்நாட்டுக்கு? என்ன வளர்ச்சி இருக்குது? எந்த வளர்ச்சியும் கிடையாது. என்ன செஞ்சிருக்காங்க? என்ன பண்ணியிருக்காங்க? ஒன்றும் பண்ணல. எதுக்கு எந்த இதுவும் இல்லாமல் ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு மக்களுக்கு என்ன செய்யணுமோ, எந்த முதலமைச்சராக இருந்தாலும் சரி, எந்த தமிழ் பிரதமராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், நாம் போடுற ஓட்டில் தான் அவங்க வாழறாங்க. எவ்வளோ படித்த பசங்க வேலை இல்லாமல் இருக்குங்க தெரியுங்களா? எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? எவ்வளோ பெரிய பெரிய ஆளுங்களுக்கெல்லாம் எவ்வளோ வீட்டில் வேலை ஓய்வு இல்லாத வாழ்க்கை வாழ்கிறவங்களாம் அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டம் இருக்குது, எவ்வளோ துன்பம் இருக்குது. அவங்கவுங்க பார்த்தா தான் தெரியும். ஓட்டு வாங்கிட்டு போனால் போதாது. ஏன் வளரலைன்னா அவருடைய சொன்ன வார்த்தைகள் எல்லாம் எதையும் செய்யலை. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு ஜிஎஸ்டி எதுக்கு? அது தேவையே இல்லாதது. ஒரு மக்களுக்கு ஒரு கடவுளை கும்பிட்றேன்னா எல்லா தெய்வமும் போய் கும்பிட்றான். எல்லா தெய்வம் நம்மளது செய்யணும்னு தானே அந்த தெய்வத்துக்கிட்ட போகிறாங்க. அப்போ அது அப்போ மக்கள் வந்து ஒரு ஒரு பிரதமராக தேர்ந்தெடுக்கணும், ஒரு முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கணும் அந்த மக்கள் கிட்ட தான். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. அப்போ மக்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சே ஆகணும். சில பாதி பேர் எத்தனை ஆயிரம் கோடி மக்கள் இருக்கிறாங்க, அத்தனை ஆயிரம் கோடிக்கு எத்தனை ஆயிரம் கோடி செஞ்சாங்கன்னு தெரியாது, எத்தனை ஆயிரம் கோடி இங்கே கஷ்டப்படுறாங்கன்னு தெரியாது.
நிறைய விலைவாசி எல்லாம் ஏற்றிட்டாங்க. சிலிண்டர் விலை ஜாஸ்தி. இப்போ நம்மளுக்கு ஃபேமிலின்னா சிலிண்டர் தான் முக்கியம், அது விலை ஜாஸ்தி. எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் உள்ளது எல்லாமே விலை ஜாஸ்தி தான். அதனால அது வளர்றது கஷ்டம்தான்.
வளரவே முடியாதுன்னு சொல்கிறேன்னா அப்புறம் என்ன வளர்ந்துருக்கா? அவங்களோட அப்ரோச்சு வந்து ராங் அப்ரோச். அவங்க என்ன இது வரைக்கும் இப்போ மக்களுக்காக பண்ணியிருக்காங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி கூட கமர்ஷியல் சிலிண்டரை வந்து 40 ரூபா இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க.
2 இட்லி ஒரு பால் குடித்தானாக்கா 100 ரூபா பில் ஆகிடுது. ஒரு ஆர்டினரி சிட்டிசன் போய் ஹோட்டலில் சாப்பிட முடியுமா?
சரிதான், சரிதாம்மா. எனக்கு வந்து நான் எந்த கட்சியிலையும் இல்லை. அதனால் வந்து நான் எம்ஜிஆர் இருக்கும்போது எம்ஜிஆர் வருது, எம்ஜிஆர் இருக்கும்போது நான் ரெட்டலைக்கு தான் ஓட்டு போட்டிருந்தேன். நீங்கள் வரைக்கும் போட்டுனுக்கிறேன் நான். பிஜேபிலாம் வந்து தமிழ்நாட்டிலலாம் எதுவுமே வளராது, யாரும் போடவும் மாட்டாங்க ஓட்டு. ஒன்று dmk இல்லை admk.
அதுதான் விஷயம். என்ன விஷயம்னா, இன்னைக்கு வந்து திராவிடம்னு சொல்றோம் இல்லையா? திராவிடம்னா என்னன்னா 4 ஸ்டேட் வரும். என்னென்ன ஸ்டேட் வரும்? கேரளா வரும், கர்நாடகா வரும், tamil nadu வரும், இன்னொன்று என்ன வரும்? ஆந்திரா. இப்போ 4. இந்த 4ல பார்த்தீங்கன்னா கேரளாக்காரன் என்ன மலையாளின்னு சொல்லிக்கிறான், ஆந்திராக்காரன் என்ன தெலுங்குன்னு சொல்லிக்கிறான். அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லையும் அந்த 4 ஸ்டேட்லையுமே ஒவ்வொரு சொல்லிக்கிறான். ஆனால் தமிழ் மட்டும்தான் என்ன திராவிடன்னு சொல்றான். இந்த திராவிடன்னு சொல்றது ஆரியத்துக்கு எதிரானதுங்கிறதால அவனுக்கு குமுறுது. அதை தாண்டி இவன் திராவிடத்துக்கு எதிரானது மட்டும் இல்லாம இவன் உண்மையாவே திராவிடனா இருக்கானே, நமக்கு அங்க ஒரு இடத்துல கூட நமக்கு வந்து வெற்றி பெறவே வாய்ப்பே கொடுக்க மாட்டானே அப்படிங்கிற வெறி வந்து இன்னமும் இருக்கு. இந்த மோடியும் டைரக்டா வந்து சொல்றாரு, இது மாதிரி தமிழ்நாட்டுல இருந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டே இல்லைங்கும் போது நாங்கள் எப்படி செய்யுதுங்கிறாரு. கிடையவே கிடையாது. இன்னைக்கு வந்து ஏடிஎம்கேவும் வளராது. அது ஒரு பக்கம். ஏன்னா ஏடிஎம்கே வளராத காரணம் என்ன தெரியுங்களா? அது வந்து நாளா பிரிச்சதெல்லாம் கிடையாது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, bjp கூட அவங்க கூட்டணி போனது. முதல்ல அவங்க வந்து அவங்களுக்குள்ள வந்து ஒரு என்ன சொல்றது, பிரிஞ்சாங்க, ரெண்டா பிரிஞ்சுது. அதுக்கப்புறம் இந்த நல்லா போயிட்டு இருந்த ஒரு ஆட்சி எதனால அப்படியே ஒரு கட்சி இல்லாத மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு காரணம் bjp. அவர் நடத்த மீட்டிங்ல பார்த்துருக்கீங்களா? எத்தனை பேர் இருப்பாங்க கூட்டத்தில்? அதே போல இன்னைக்கு நான் நிறைய ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸை பார்த்துருக்கேன். 200 ரூபா 500 ரூபா கொடுத்து பசங்க கூட்டிட்டு போயிடுவாங்க. இதுதான் உண்மையை கூட்டி. பசங்க இப்படிலாம் நின்னா கத்துனா அதெல்லாம் பசங்க வந்து இல்லாத பசங்க, ஒரு காலேஜ் படிக்கிற பசங்க இல்லை ஏரியா பசங்க இருப்பாங்க. ஏதோ 200 ரூபா கொடுக்குது 300 கொடுத்து போய் நிற்கிறாங்க, அவ்வளோதான். உண்மையான பற்றுதலோட போய் யாரும் அங்கே போய் நிற்கல பசங்கிறது. அதனால இளைஞரோட வரவேற்பு அண்ணாமலைக்கும் பிஜேபிக்கும் கிடையாது.
இப்போ நீங்க ஒரு இதுவா வரீங்கன்னா அதுக்கு வந்து நாம் ஏதாவது ஒன்று செஞ்சாதான் நம்ம வளர்ச்சி அடைய முடியும். ஒரு விதை விதைக்கிறோம்னா அதுக்கு அறுவடை பண்ணாதான் நம்ம அது வளர்ச்சி ஆகும். நம்ம ஒண்ணுமே செய்யாத நம்ம வளரணும் வளரணும்னு எதையும் முடியாது.
இப்போ கூட கவர்மெண்ட்ல
தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒன்று செய். தமிழ்நாட்டுக்கு மக்கள் நீங்க முன்னாடி சொன்னீங்க ஒரு ஒரு கார்டுக்கும் 15 போடுறேன்னு, நீங்க 15 பைசா கூட போடல. இதெல்லாம் ஏமாத்தல் தானே. மக்களை ஏமாத்தி வரக்கூடாது.
எலெக்ஷன் வர நேரத்துக்கு bjp கவர்மெண்ட்டு பெட்ரோலு சிலிண்டரு இதெல்லாம் கம்மி.
அந்த நேரத்துக்கு மட்டும் எதையும் வந்து நாங்க இதை செய்கிறோம் அதை செய்கிறோம் அதெல்லாம். இன்னும் பருப்பு விலை எவ்வளோ விலைங்க இருக்குது, எவ்வளோ மக்களுங்க கஷ்டப்படுறாங்க. ஏதோ இருக்கிறவங்க சாப்பிடுவாங்க, இல்லாதவங்க அதுக்கும் கீழே இருக்கிறவங்க நிறைய பேர். நமக்கும் கீழே பல கோடி மக்களுங்க இருக்காங்க. இருக்கிறவங்க எதை வேணாலும் சாப்பிடுவாங்க நினைச்சா, இல்லாதவங்க எதையும் சாப்பிட முடியாது. இன்னைக்கு உழைச்சாதான் அவங்களுக்கு சாப்பாடு. பருப்பு வாங்கினாலும் எது வாங்கினாலும் விலைவாசி அதிகமாக இருக்கு.
சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து
இது வாங்க போனால் ஒரு லேடிஸு தான் அந்த குடும்பத்தை பொறுப்பை சுமக்கிறாங்களோ ஆம்பளையோட. அப்போ ஆம்பளையோட வருமானம் தானே அவங்களுடைய உழைப்பு அதை செய்ய முடியும். ஒன்றுமே இல்லாமல் இன்னைக்கு சவர விலை ஏறி இருக்கு. எந்த குழந்தைங்களுக்கு நகை போட்டு கட்டி கொடுக்க முடியும்? எதையும் பண்ண முடியாது. ஏன்னா வருமானம் சாப்பிட்றதுக்கே சரியா போகும்போது அவங்க ஒரு குழந்தைக்கு, ஏழை குழந்தைக்கு ஒரு தாலி வாங்க கூட அந்த யோகிதை இல்லைன்னும் போது அப்போ என்ன தமிழ்நாட்டில் என்ன நடக்குது, என்ன பண்றீங்க, தமிழ்நாட்டுக்கு என்ன பண்றீங்க? முதல்ல நகை விலையை குறைக்கணும். அப்புறம் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யுங்க. சட்டப்படி எல்லாமே பண்ணும்.
மோடி பழி வாங்குறார்.
100% பழி வாங்கிக்கிந்தாங்கிறார். நம்ம தமிழ்நாட்டினுடைய முதல்வர் வந்து நல்லபடியாக போய் அவங்களாண்ட கேட்டாலும் அது கொடுக்குற மாதிரி கிடையாது. ஏன்னா வந்து இவங்கள வந்து மட்டமாக்கிட்டா தமிழ்நாட்டில் இருக்கிற ஜனங்க வந்து இவங்க செஞ்ச அரசியல் வந்து நல்லா இல்லைன்றதுனால நம்மளுடைய bjp வளரும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இது பண்ணுறாங்க. ஆனால் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அவங்க வந்து நல்லபடியாக அவங்க கேட்குறத கொடுத்தாங்கன்னா அவங்க வந்து வளர்கிறதுக்கு ஒரு இது இருக்குது.
நம்மளுக்கு ஏன்னா அவங்க விலைவாசி எல்லாம் நிறைய இது பண்ணுறதுனால நம்ம வந்து அவங்களுக்கு ஓட்டு போட, அவங்க தப்பு செய்கிறதுனால நம்ம வந்து அவங்களுக்கு ஓட்டு போடலை. அவங்க எல்லாம் சரியாக செஞ்சாங்கன்னா நம்ம ஓட்டு போடுவோம், கொடுக்கணும். ஏன் நம்ம வரி பணம் தானே அவங்களுக்கு அவங்க இது பண்ணுறாங்க. அப்போ ஏன் தரல நமக்கு? தப்பு தானே அது. நமக்கு தரணும் கண்டிப்பாக. நம்ம பணம் தான். அவங்க இன்னைக்கு ஆள்றாங்கன்னா அது நம்மளோட பணம் தான், நாங்கள் நம்ம வரி கட்டுற பணம் தான். அதனால அவங்க கண்டிப்பாக அது நமக்கு தரணும். அது ரொம்ப தப்பு. அதனால தான் அவங்க வளரல. அவங்க நிறைய நம்மளுக்கு விலைவாசி எல்லாம் கம்மி பண்ணி நம்மளுக்கு எல்லாம் தந்தாங்கன்னா அவங்க வந்து நல்லா வந்துருவாங்க.
இல்லை, தமிழ்நாட்டுக்காரங்க அவங்கள மதிக்கல, அவங்களும் தமிழ்நாடை மதிக்கல. தமிழ்நாட்டில் எப்பவும் வர மாட்டாங்க.
லட்சணம் தெரியுது, அது லட்சணம், அது பிரயோஜனமே இல்லை. அது தண்டக்காரன் ஒரு முதியோர் கிதியோர்லாம் போயிட்டு பேங்க் அங்கே போயிட்டு வட்ட போயிட்டு வந்துன்னுக்குறாங்க. வளர முடியலன்னா அதுக்கு ஏற்ற ஊன்றுகோல் ஆரம்பத்துலேருந்தே இல்லைங்க. ஆரம்பத்துலேருந்து ஒரு ஊன்று திடீர்னு வந்து ஒரு வரணும்னா வர முடியாது. அரசியலில் வந்து சினிமா நடிகராக இருந்து நாடக நடிகர், சினிமா நடிகர் இருந்து எம்ஜிஆர் வந்து தமிழ்நாடு முதலமைச்சராகி அவருடைய இதே வேற வாரி கொடுத்தவர். அவர் ஏழைங்கெல்லாம் வாரி கொடுத்த மனிதன். இவங்கெல்லாம் எடுக்கிறவனுங்க, காசை எடுக்கிறவனுங்க மற்றவங்ககிட்ட வந்து. இல்லை வளரலம்மா, வளரல. நான் எந்த கட்சியும் இல்லை ஆக்சுவலாக. நான் எடையும் ரெட்டாரிக்கு ஓட்டு போடுவோம், அவ்வளோதான். சொல்லலாமா, நாக்குக்கு வந்து நரம்பு இல்லைம்மா, சொல்லலாம். அதெல்லாம் ஒன்றுமே வளரல. annamalai சொல்லலாம். annamalai ஏன் தோத்தாரு பின்ன கோயம்புத்தூர்ல நின்று? எதுக்கு தோக்கணும் சொல்லுங்க? ஓட்டு போட மாட்டாங்க யாரும். விஜய் ரசி கூட, விஜய் கூட சரி, அவரும் ஒரு சினிமாவில் 250 ரூபா சம்பளம், 250 கோடி சம்பளம் வாங்குறவர். அதை விட்டுட்டு வராரு, பரவாயில்ல, வரணும்.
ஒரே ஒரு தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இந்த 4 ஸ்டேட்டையுமே பழி வாங்குறாங்க. அதில் வந்து 100% என்னன்னா தமிழ்நாட்டை தான் ரொம்ப கேவலமாக இது பண்ணின்னுக்கிறாங்க. ஏன்னா வந்து இங்கே இருக்கிற சிஎம்மு இதுவை வந்து அவங்களுடைய பேரை கெடுக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய நோக்கமே, வேறு எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக போயிட்டாங்கன்னா அவங்க எல்லாம் பண்ணுறேன் அப்படின்றாங்க. ஆனால் வந்து நம்ம வந்து அந்த இதுவுக்கு போகக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தில் கவர்மெண்ட்டு, தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அந்த மாதிரி இருக்கிறாங்க, வேறு எதுவுமே கிடையாது.
அவங்க வந்து தமிழ்நாடை எதிரியாக பார்க்குறாங்க.
அதனால தான். ஏன்னா வந்து அவங்களுக்கு யாரும் ஓட்டு போடுறதில்ல தமிழ் மக்கள். அதனால அவங்க எதிரியாக பார்க்குறாங்க, அவரை மதிக்கிறதும் இல்லை. அப்படி பார்க்கலையே அவர். இப்போ ஒரு வாட்டி இல்லைன்னா கூட ஒரு வாட்டி அதை பார்க்கணும். அது அவர் சுத்தமாக தமிழ்நாடை மறந்துட்டார். முறையில் அது அவங்கள்ட்ட தான் கேட்கணும்.
அது நியூ எஜுகேஷன் பாலிசி இல்லை அவங்களுடைய. அதாவது இன்னைக்கு வந்து ஒரு கோயிலில் வந்து போக முடியுதா, ஒரு சாதாரண மனிதர்கள் போக முடியுதா அப்படின்னா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. அதை கொண்டு வந்தது யாருன்னா அவங்க தான் கொண்டு வந்திருக்காங்க. அப்படி கொண்டு வரும்போது என்ன பண்ணுவாங்க, ஏன்னா அப்ப இருந்தே அதுதான் சாதிய மதம் இதெல்லாம் வந்து ரொம்ப அடிக்கோடி இருந்தது. ஆனால் இன்னைக்கு ஓரளவு மாறினால் கூட இன்னும் உள்ளுக்குள்ள ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் உள்ள போனால் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு பல்கலைக்கழக துணைவேந்தர் ஒரு பிராமணர் தவிர வேற யாரும் நிற்க முடியுமானா இல்லை. ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து வேற யாராவது இருக்க முடியுமான்னு கேட்டால், அதாவது பிராமணர் தவிர வேற யாராவது இருக்க முடியுமான்னு கேட்டால் அதிகபட்சம் கிடையாது. 1 or 2. நீங்க சொல்லுவீங்க இந்திய குடியரசுத் தலைவரை வந்து ஒரு தலித்தை வச்சிருக்காங்க அல்லது ஒரு ட்ரைபல் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஆனா அவங்களுக்கு அதிகாரம் இருக்கான கிடையாது. அதாவது ஒரு முஸ்லீமுக்கு எதிரான கட்சி bjp சொல்றோம். ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னு ஒரு முஸ்லீம் தூக்கி குடியரசுத் தலைவர் வைக்கிறாங்க. ஆனா பவர் கொடுக்கறது இல்லையே. ராம்நாத் கோவிந்த் வந்து ஒரு பிரம்மன் கோயிலுக்குள்ள விடலை. ஏன் விடலை? தீட்டுப்பட்டுரும். அதே போல ராம்நாத் கோவிந்துக்கு ஒரு ஜனாதிபதி ஓய்வு மாலைகளுக்கு அவர் அனுமதி கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த அந்த அதெல்லாம் அனுபவிக்க கூடாது. நீங்க உங்களை வந்து சும்மா ஒரு பதவி வச்சு ஒரு புறமை வச்சுக்கோ, அந்த ஒரு இதை மட்டும் நீங்க அனுபவிச்சுக்கங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் கொடுக்குறாங்க ஒழிய, உண்மையா அவங்க வந்து ஒரு இஸ்லாமிய மக்களுக்கோ தலித்திய மக்களுக்கோ அல்லது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கோ அவங்க சாதகமாகவோ அல்லது வந்து ஒரு நல்ல ஒரு செயல்பாடுகளை அவங்க கொடுக்கறது இல்லை.
நம்ம ஓட்டு போடல இல்லை, அதனால அதனால அவங்களுக்கு பிடிக்கல.
ஓட்டு போடல இல்லை, அதனால அவங்களுக்கு பிடிக்கும்.
சோம பார்க்கணும். அவர் பார்க்கலையே, அவர் பார்க்கலையே.
அவர் அப்படி பார்க்கல.
அவர் இடத்த தான் அவர் பார்க்குறாரு.
அவரு.
டெல்லியில எல்லாம் எல்லாம் அந்த அங்கே உள்ள அந்த இதெல்லாம் நல்லதான் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு தான் எதுவும் தரதில்லை.
பெட்ரோல்லாம் வந்து எலெக்ஷன் டைமில் வந்து அவங்க மக்களுங்க வந்து 70% யூகிக்கிறாங்க. என்னன்னா, இந்த எலெக்ஷன் டைமில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு பெட்ரோலு டீசலு இந்த மாதிரியான இதுவெல்லாம் கம்மி பண்ணுவாங்க. ஏன்னா வந்து கம்மி பண்ணிட்டாங்க நமக்கு அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அந்த 30%. ஆனால் 70% வந்து இது வந்து எலெக்ஷனுக்கோசரம் தான். எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு அது யூஸ்வலாக எல்லாமே மேலே ஏறிடும். ஏன்னா வந்து இவங்க பணத்துங்களை எலெக்ஷனுக்கு செலவு பண்ணிவிட்டு இந்த பணத்துங்களை மேற்கொண்டு திருப்பி நம்ம தலையில் தான் கையை வைக்கிறாங்க. ஆனால் வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட்டு கூட இருந்தது, நல்லா இருந்தது. மோடியினுடைய கவர்மெண்ட்டு நல்லா இதுவே இல்லாததான் இருக்குது எங்களை பொறுத்த வரைக்கும். வேற எதுவுமே கிடையாதுமா சொல்கிறது.
இப்போ அதுதான் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா என்ன சொன்னாங்க அப்படின்னா, நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னாங்க, மேடம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் தான் ஓட்டே போட மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு நாங்கள் ஏன் செய்யணும்? நீங்கள்லாம் bjp இது dmk தானே சப்போர்ட்டாக போறீங்க, 40 தொகுதி நாங்கள் தான் நிற்கிறாங்க, அப்போ எதுக்கு நாங்கள் உங்களுக்கு செய்யணும்னு சொல்லிட்டு ஓப்பன் டாக் விடுறாங்க. ஒரு அவங்களாம் வந்து ஒரு எலெக்ஷன் நிற்கல, டேரக்ட் எம்பி அவங்க எலெக்ஷனே நிற்காம இல்லை அவங்க எலெக்ஷனே நிற்கல, டேரெக்டாக வந்து பொலிட்டிக்கல் பவரில் வந்து உள்ள இன்னைக்கு ஒரு அமைச்சராக இருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் அமைச்சராக இருக்காங்க. அவங்களே வந்து இந்த மாதிரியான ஒரு பேச்செல்லாம் வந்து மக்களுக்கு எதிரான அவதூறு பரப்பு அல்லது வந்து சேவை செய்யக்கூடிய மத்தியில் இது வந்து ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. இது எப்படி வந்து எனக்கு ஓட்டு போறேன்னா அவன் செய்ய மாட்டானா, நீங்கள் யார் அப்போ எதுக்கு அந்த துறையை உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க?